Hi hello friends, வணக்கம். நான் இப்போ ஸ்ரீ லக்ஷ்மி சாய்பாபா கோயில் தான் வந்திருக்கேன். இந்த சாய்பாபா கோயிலில் ஸ்ரீ வராகி அம்மன் சாமியை வச்சுருக்காங்க. அதனால் இங்கே kumbhabhishekam நடந்திருக்கு அம்மன் வச்சதால். இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமாக பாருங்கள். இந்த சாய்பாபாவோட திருவுருவ சிலை ஹைட்டு தெரிஞ்சுக்கணும், அப்புறமா இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணுன்னா நான் இந்த ஆன் டைம் யூடியூப் வ்லாக் சேனலில் இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரி வீடியோ நான் அப்போயே நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. வாங்க கோயில் உள்ள போவோம். நான் கோயில் உள்ள போனோன்னா அங்கே பாருங்கள் செம கூட்டமாக இருக்குது. அங்கே வராகி அம்மன் வச்சுருக்காங்க, அதனால் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. அங்கே ஹோமம் நடந்துகிட்ருக்கு. இப்போது ஹோமம் முடித்த அப்புறமா அவங்க இப்போ kumbhabhishekam பண்ணுவாங்க, அதனால் செம கூட்டமாக இருக்குது. நான் இப்போ இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு பாபாவும் கும்பிட்டுட்டு அப்புறமா அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு அப்புறமா அந்த kumbhabhishekam பார்த்து அந்த தீர்த்தம் தண்ணி தெளிப்பாங்களா, அதை தெளிச்சிக்கிட்டு நான் வரப்போகிறேன். அப்படியே அந்த வீடியோவை நான் காட்ட போகிறேன். பார்க்க முடியாதவங்க வர முடியாதவங்களாம் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் கும்பாபிஷேகத்தை அழகாக பார்க்கலாம். சப்த கன்னிகளில் ஒரு கன்னியை திகழ்கிறவங்க தான் வராகி அம்மன். இந்த வராகி அம்மன் வந்து வெற்றிக்கு திகழ்கிறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான சுவாமி இந்த வராகி அம்மன். தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழனுடைய இஷ்ட தெய்வமாக வராகி அம்மன் இருக்காங்க. ராஜராஜ சோழன் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை வழிபட்டு போகிறதுனால தான் நிறைய போரில் அவர் ஜெயிச்சிருக்காரு. தஞ்சை பெரிய கோயிலில் வராகி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வராகி அம்மனை வழிபட்டு வந்திருக்காங்க பூஜைலாம் செஞ்சு. ஏன்னா விவசாயி நல்லா செழிக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரம் ஆண்டுகளாக நல்லா வழிபட்டு வரதான் இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு. நீங்கள் யாரெல்லாம் வராகி அம்மனை இஷ்ட தெய்வமாக வணங்கிட்டு வரவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து
வராகி அம்மன் வச்சதால இந்த கோயிலில் ஹோமம் நடந்துகிட்ருக்கு. இந்த ஹோமம் வந்து பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி நடந்துகிட்ருக்கு. ஏன்னா பெருமாளை வராக அவதாரம் எடுத்திருக்காரு. பெருமாள் வராக அவதாரத்துலேருந்து தான் இந்த வராகி அம்மன் தோன்றியிருக்காங்கன்னு சொல்லி புராண கதைகள் சொல்லப்படுது.
இந்த கோயில் உள்ளே வந்தோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு லக்ஷ்மி கணபதியுடைய சன்னதியை பார்க்கலாம். அப்புறம் அவர் நேர் எதிர்க்க நவரக சன்னதியை பார்க்கலாம். அப்புறமா அதுக்கு ஆப்போசிட்லேயே ஆஞ்சநேயர் சன்னதியை பார்க்கலாம். அப்படி நீங்கள் எல்லா சாமியை பார்த்துட்டு போய் கோயிலை சுற்றி வந்தீங்கன்னா இங்கே மகாமேரு வச்சுருப்பாங்க. ஆன் டைம் vlog YouTube சேனலை நாங்கள் போடுற vlog videos எல்லாமே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கோயிலுடைய முக்கியமான சாமியை பார்க்க வந்திருக்கோம். என்ன சாமின்னு சொல்லிங்களா? சாய்பாபாங்க. ஆமாங்க, இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் சாய்பாபாவை பார்க்க. அப்படியே வாங்க உள்ளே போய் காட்டுறேன். கோயில் நல்லா பெருசாக தான் இருக்கும். சாய்பாபாவுக்கு ஆர்த்தி நடக்கிறப்போ எல்லாரும் உட்காந்து பார்க்குற மாதிரி நின்றுட்டு பார்க்குற மாதிரி தான் இடம் இருக்கும். நல்லா பெருசாக. நீங்கள் நல்லா ஃப்ரீயாக வந்து சாய்பாபா பார்த்துட்டு போகலாம். நீங்கள் யாரெல்லாம் சாய்பாபாவை டிவோட்டியாக இருக்கீங்களோ இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த சாய்பாபா சிலையை ஷீரடியிலேருந்து கொண்டாந்து வச்சுருக்காங்க. வா, அங்கே பாருங்கள், அந்த சாய்பாபா சிலையை பார்க்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள், ஹோமம் முடிஞ்சிருச்சு. கலசத்துக்கு அபிஷேகம் பண்ண மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க தீர்த்தத்தை. Varahi Amman சன்னதியை கிட்டக்க காட்டுற, நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. Varahi Amman ஐ பார்த்து முடிச்சுட்டு இன்னொரு பாபா சன்னதி இருக்கு, அங்கே போய் காட்டுறாங்க பாருங்கள். பாபா உட்காந்த கல்லாம் வச்சுருப்பாங்க, பார்க்க சூப்பராக இருக்கும். அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் கோயில் பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயில் ஒன் டைம் ஆச்சும் தரிசனம் பண்ணுங்கள். சூப்பரான கோயில் இது.
இந்த கோயிலை இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சின்ன பாபா சிலை தான் ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்குது. நான் முன்னாடி காமிச்ச பெரிய பாபா சிலை அப்புறமா அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க ஷீரடியிலேருந்து. இந்த சின்ன பாபா சிலை எங்கே இருக்குன்னா ஒரு பெரிய திருவுருவ சிலை பாபா அது இருக்கும் வெளியில். அந்த பாபா பாதத்துக்கு கீழே இந்த சின்ன பாபா சிலை வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது துணி. ஷீரடியில் இதே மாதிரி துணி இருக்கும், அங்கேயே எரிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் எரிஞ்சிட்டே இருக்கும். இதில் இருந்தனா நமக்கு பாபாவோடைய உதி கிடைக்குது. அப்புறமா இந்த கோயிலில் லக்ஷ்மி குபேரர் சன்னதி இருக்குது. அதனால தான் இந்த கோயிலில் லக்ஷ்மி சாய்பாபா சொல்லி பேர் வந்தது. இந்த கோயிலில் வராகி அம்மனை வச்சு kumbhabhishekam பண்ணதால் இங்கே அன்னதானம் போட்டாங்க கோயில்லையே. அன்னதானம் எல்லாமே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வாவ், டேஸ்ட் எல்லாமே ஒர்த்து சாப்பிட்றதுக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு செம கூட்டம் இன்றைக்கி இந்த கோயிலில். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோவை நம்ம சாய்பாபா ஆர்த்தியோட பார்த்து முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த கும்பாபிஷேக வீடியோ பிடிச்சிருந்தா, அப்புறமா வராகி அம்மன் சாமி ஃபேவரட் கார்டாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த வீடியோஸ் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும்.
பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், பகலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம். பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். உறவினர்களே வாருங்கள், லக்ஷ்மிநாதனுக்கு ஆரத்தி எடுப்போம், தினமும் தீப ஆரத்தி எடுப்போம், தினமும் தீப ஆரத்தி எடுப்போம். பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். சாய்பாபாவுக்கு ஆரத்தி எடுப்போம், பகல் ஆரத்தி எடுப்போம், தினமும் ஆரத்தி எடுப்போம், நாங்கள் தினமும் ஆரத்தி எடுப்போம். பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், பகலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம். ஆரத்தி சாய்பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம், தரிசனம் தந்து அருள்வீரே, தரிசனம் தந்து மகிழ்வோமே.